இப்படி தேவாதி தேவாதி எத்தனை பேருக்குமே எல்லாம் ரெண்டு கண்ணு மீறி போனா பதினோரு கண்ணு, பதினோரு கண்ணு வருது.
எல்லாம் ரெண்டு கண்ணு பத்து கண்ணு. ஆனால் இந்த உலகத்திலே உங்களுக்கு மட்டும்தான் இருபத்தி ரெண்டு நேத்திரங்கள்.
இருபத்தி ரெண்டு ஏத்திரம் ஏழரை வட்டா கோபம் படைத்தவன். இப்படியாப்பட்ட எனக்கு எப்படி சொல்லக்கூடிய வார்த்தை?
ஐயா, இந்த உலகத்திலே பெரிதிலும் பெரிது புவனமே பெரிது.
ம் பெரிதும் பெரிது புவனமே பெரிது.
ஆமா, அந்த புவனமோ நான்முகன் படைப்பு.
அந்த புவனமோ நான்முகன் படைப்பு.
ஆமா, அந்த நான்முகனோ அதோ மாயவனுடைய குந்தி கமலம்.
சரி, உந்தி கவலத்திலே பிறந்தவர்கள்.
ஆமா, அந்த குந்தி கமலமோ ஆதிசேஷனுடைய படைப்பு.
சரி, அந்த பிரமனாகப்பட்டவன் மாயக்கண்ணுடைய உந்தி கமலத்திலே பிறந்தான்.
ஆமா,
ஆனால் அந்த பிரமனை படைத்த அந்த மாயக்கண்ணனோ ஆதிசேஷன் இடத்தில் கூடிய பாம்பின் மீது படுத்திருக்கிறான்.
உண்மைதான்.
அப்ப அந்த ஆதிசேஷன் பாம்பு தான் பெருசுங்கிற.
இல்ல, ஆமா, வேத எது பெரிது?
அதுவும் இல்லையா? சரி, வேற எது பெருசு? அந்த பாம்பு விட எது பெருசு?
பாம்பை விட எது பெரிது என்றால் இதோ உலகத்தை படைத்து வருகின்றாளே பார்வதா, உமா பார்வதா.
உமா பார்வதா. அந்த உமா பார்வதாவின் சுண்டு விரல் இருக்கிறது.
ஆமா,
அந்த சுண்டு விரல் இருக்கக்கூடிய மோதிரம், அந்த மோதிரம் தான் பெருசுங்கிறியா?
மோதிரம். மோதிரம் பெரிதம் அல்ல, பெரிதல்ல, அதுவும் பெரிதல்ல.
அதுவும் பெருசு இல்ல. ஆடாடா. அப்புறம் அதுக்கு மேல அந்த உமா பார்வதிக்கு இடபாகத்தை கொடுத்திருக்கிறார்.
அப்புறம்
யாரு கல்யாணம் பண்ணிருக்கா? அவர் புருஷன்.
பரமேஸ்வரன்.
அந்த பரமேஸ்வரன் தான் பெருசுன்னு நீ என்ன சொல்றியா?
அதுவுமே இல்லை, பெரிதல்ல.
பரமேஸ்வரனும் பெருசு இல்லையா? அந்த பரமேஸ்வரனுக்கு மேல கங்காதேவி தலைமையாக வைத்திருக்கிறாரே, ஆகையால் கங்கை அம்மன் பெரிது என்கின்றாயா?
கங்கையும் பெரிதல்ல, கங்கையும் பெரிதல்ல.
கங்கையும் பெரிதல்லவா? ஓ, அப்படி என்றால் அந்த கங்கை தேவி கங்காதேவியும் பெருசு இல்ல, அந்த ஈஸ்வரியும் பெருசு இல்ல, சிவனும் பெருசு இல்ல.
ஆமா,
அந்த சிவனுடைய படைப்பிலே பிறந்த அந்த சிவனுடைய வம்சையிலே அந்த சிவன் யாரு கடக்கும்? நம்மை போல் முனிவருடைய கவனத்திலே கவனம் இருக்கிறது பாத்தியா?
முனிவர்களுக்கு அடக்கம். ஆமா,
அந்த கவனத்திலே அடக்கமாகப்பட்டவர் அந்த தீர்த்தம் இருக்குது பாத்தியா? அதுல அடக்கமானவர் யாரு? சிவபெருமான்.
ஆமா,
இப்படியாப்பட்ட எல்லாருக்கும் பெரியவர்கள் இந்த பக்தர்களாக இந்த நாமதான்.
முனிவர்கள் நீங்கதான் சாமி பெரியது, நீங்கதான் பெரியது.
ஏ சாமி சாமி சாமி, என்ன ஒரு ஆச்சரியம்!
ம்,
யாருக்கும் தெரியாத ஒரு வார்த்தையும் எடுத்து சொல்லிவிட்டாயே. பெரிது பெரிது இந்த புவனமா பெரிது. அந்த புவனத்தை படைத்ததோ நான்முகனாகப்பட்ட பிரம்மதேவன்.
சரி,
அந்த பிரம்மதேவனை படைத்ததோ இதோ எம்பெருமாள் மாயக்கண்ணன் உந்தி கமலத்திலே.
மாயக்கண்ணன்,
அந்த உந்தி அதாவது எம்பெருமாள் மாயக்கண்ணனையும் படுத்திருக்கிறது ஆதிசேஷன் தாங்கிக் கொண்டிருப்பது ஆதிசேஷன் பாம்பு.
பாம்பு,
அந்த ஆதிசேஷன் பாம்பு இதோ உமா பார்வதியின் சுண்டு விரல் மோதிரம்.
மோதிரம்,
அந்த உமா பார்வதியாகப்பட்டவள் சிவனில் பாதி, அவரும் பெரிதில்லை.
இல்ல,
அவருக்கு மேல கங்காதேவி இருக்கிறார், அதுவும் பெரிதில்லை.
ஆமா, இல்ல,
ஆனால் எல்லாருக்கும் தலைமையில தூக்கி வச்சு ஆடிட்டு இருக்கிறாரே சிவபெருமான் தான் பெரிதுன்னு நினைத்தா அவரும் பெருசு இல்லை.
இல்லை,
அந்த சிவபெருமானும் இந்த முனிவருடைய கவன கவனம் இருக்கிறது பார், அந்த கவனத்துக்குள்ள அடக்கமா.
ஆமா, இதுதான் பெரியது.
ஆஹா ஆஹா,
சுவாமி துர்வாச மகாமுனிவரே,
கண் இழந்த குரனுக்கு கண் வெளிச்சத்தை போல் வந்திருக்கிறாயே நாரதா.
இதை வைத்துக் கொண்டு இந்த தேவர்களை நீங்கள் வணங்கிக் கொண்டால் இதோ தேவாதி தேவர்கள் எல்லாம் மானிட மக்கள் எல்லாம் துர்வாச மகாமுனிவர் ஒரு மனிதனா, ஒரு பிரம்மச்சாரியா போய் போய் அந்த தேவர்களை பாதத்தை பணிந்து கொண்டிருக்கின்றானே அப்படி என்று உங்களை எல்லாம் தாழ்மையோடு இழிவாக பேசிக் கொண்டிருக்கின்றார்கள் சாமி.
இத்தனை நாட்களாக ஆ ஆ ஆ ஆ ஆ அப்படியா? ஆ ஆஹா நாரதா,
மகாமுனிவரே,
ஆஹா,
ஆகட்டும் மகாமுனிவரே,
நாரத மகாமுனிவரே, ஆஹா ஆஹா, என்ன ஒரு ஆச்சரியம்!
துர்வாச மகாமுனிவரே,
என்னுடைய கண்களை திறந்து வைத்து விட்டீர்கள். எத்தனை நாட்களாக தேவாதி தேவனுடைய பாதத்தை எப்படியாப்பட்ட அருமை பெருமையும் ஏழரை கோபம் இருபத்தி ரெண்டு நேத்திரம் ஆங்கார கோபத்தோடு கொடுத்தால் வரம் இட்டால் சாபம், இப்படியாப்பட்ட மகாமுனிவராக இருந்து கொண்டு தினந்தோறும் சென்ற அந்த தேவனுடைய பாதத்தை பணிகிறீர்களே.
கோபம் இட்டால் சாபம்.
இன்று ஒரு நாள் மட்டும், இன்று ஒரே ஒரு நாள் மட்டும் அந்த தேவாதி தேவர்கள் என் பாதத்தை பணிகிறேன்.
ஒரே ஒரு நாள் உங்கள் பாதத்தில் பணிந்தால் என்ன?
அதை பார்த்து நீங்கள் ஆனந்தப்பட வேண்டுமா? நாரதா,
அந்த தேவர்கள் வந்து உங்கள் பாதத்திலே பணிய வேண்டும்.
என் மீது இவ்வளவு அக்கறை அவனுக்கு.
உண்மைதான் சுவாமி.
நாரதா,
மகாமுனிவரே, இன்று முதல் அந்த தேவர்கள் உங்கள் பாதத்தில் பணிய வேண்டும்.
இப்பொழுதே போய் வருகிறேன்.
நாங்கள் எல்லாம் பார்த்து ஆனந்தப்பட வேண்டும்.
இதோ இப்பொழுது தேவலோகம், பிரம்மலோகம், இதோ கைலங்கிரி, வைகுண்டம், இப்படி போய் வருகிறேன்.
சீக்கிரமாக இப்பொழுது எங்கே போக வேண்டும்? ம் ம் கைலங்கிரி, வைகுண்டம், இந்த மூன்று லோகத்துக்கும் சென்று அந்த மூன்று தேவர்கள் உங்கள் பாதத்தில் பணிய வேண்டும்.
அப்படியா?
இல்லாவிட்டால் உங்கள் இடத்தில் இருக்கின்றது சாபம்.
நான் பிறகு பேசிக் கொள்கிறேன் அவர்களை.
ஆகட்டும்.